வணக்கங்கள். ம். அரையாண்டு பரீட்சை முடிஞ்சு பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டுருக்காங்க. ஸோ அம்மா ஊருக்கு வந்திருக்கோம். அழகான கிராமத்துக்கு வந்திருக்கோம். சுற்றி பார்க்குறதுக்கு பீச்சோ, பார்க்கோ, டூரோ எதுவும் போக வேண்டிய அவசியம் இல்லை. சுற்றி பார்க்க எங்கள் கிராமத்துக்கு வந்தாவே போதும். அவ்வளோ பீஸ்ஃபுல்லான மைண்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஹாப்பினஸ்ஸான எனர்ஜி கிடைக்கும். சுத்தமான காற்று கிடைக்கும். இயற்கையான காற்று கிடைக்கும். உயிரோட இருக்கா? ஏய், அங்கே நிற்காதீங்கடி, போங்கடி, பயமா இருக்கு, போங்கடி. ஐயோ, விஷப்பாம்பு, போ போ போ.
எப்படி கண்டுபிடிச்சிங்க?
அப்பா தெரியல, கருப்பா இருக்குல்ல.
கருப்பா கருப்பா இருந்தா வச்சுப்பாங்க.
ஆமா,
விஷம் கருப்பா இருக்கும் பாத்தியா?
பார்த்து போ.
ம்.
என்ன படத்தை ஃபஸ்ட்டு அனுப்பிச்சு.
அப்பு பார்த்து போ.
அப்ப நான் அல்பினோ ஸ்னேக்லாம்
ஏய், ஏதாச்சும் இருக்க போகுது. தொரட்டிக்காய்டா, தொரட்டிக்காய் புளிப்பா இருக்கும், நல்லா இருக்கும்.
கருத்துக்காவா?
ஆமா
அது கீழே இருக்குது பாரு.
போகுது.
எப்பத்தாலும் வீடியோ எடுத்துனே இருக்கிறீங்க.
ஆஹா, அது வேற இது வேற.
ஆமா, அது வேற.
லைவ் போயிட்டு இருக்குடா.
சொல்லுங்க.
ஏய், தள்ளி வாடி, பூச்சி இருக்கும்டி, தள்ளி வா.
எதுன்னு தெரியாம சாப்பிடாத. எனக்கு எடுத்து கொடு.
சாப்பிடலாம், புளிப்பா இருக்கும், நல்லா இருக்கும், சாப்பிடுங்க.
இதோ இந்த மாதிரி இருக்க சொல்லுங்க, சாப்பிடணும்.
கரெக்டான பழமா பார்த்து பறிச்சு சாப்பிடணும்.
ஐயோ,
ஏன்னா அதே மாதிரி வேற காய் இருக்கும், அது விஷக்காயா இருக்கும். அதனால பார்த்து பறிக்கணும். இதான் இதுதான் பறிச்சு சாப்பிடலாம்.
safety is first duty, next தான் தீனிலாம்.
இதோ இது பறிக்கலாம், பறி பறி ஜெயஸ்ரீ, அது நல்லா இருக்கும்.
எனக்கு பயமா இருக்கு.
நான் தான் சொல்கிறேன்ல, இது பறிச்சு சாப்பிடலாம், சாப்பிடுங்க. இதோ இருக்கு பாரு, செவந்த நிறமா இருக்கிறது இடம், அந்த மாதிரி இருக்கிறது இடங்க.
ஏய், ஒன்று கொடு எனக்கு. எனக்கு ஒன்று கொடு.
இது இது அங்க
பறிச்சுக்கடா. அதோ இருக்கு பாரு, நிறம் மாறி இருக்கு பாரு.
ஸ்லிப்பர் கூட ஸ்லிப்பர் கூட
ம்
லைட் க்ரீனாக இருக்கிறதெல்லாம் பறி. ஏன்னா ரொம்ப டார்க்லாம் வந்து பச்சை காய் அது.
ம்
இதெல்லாம் வந்து கொஞ்சம் செவந்த நிறமாக இருக்கிறதெல்லாம் நல்லாயிருக்கும்.
எனக்கு
இரு பாப்பா,
ஏய் அது வேற காய்டா.
அதே தான்.
அது கொஞ்சம் முள்ளு முள்ளாகுது. வேற மாதிரி இருக்கு. ஆ அதுவே காஞ்சு போயிடுச்சு.
பார்த்து பாபு.
சரி இது கூட பாம்பு மாதிரியே தெரிஞ்சுக்கோங்க குட்டியா.
இந்த ஒரு ஒரு வகை விட அப்படியே
இதோ இருக்கு பாரு பழம்லாம் பிளாக் கலர்ல, கருப்பு கலர்ல இருக்கு பாரு, அதுதான் பழம். பூச்சி ஏதாவது இருக்கும் போது கீழே ஃபர்ஸ்ட் பாரு ஸ்வேதா, பார்த்து தான் காலை வைக்கணும்.
ம்
தள்ளி வா, தள்ளி போ, அப்படி போ, காலி இடத்துக்கு போ.
செப்பல் கூட
இதோ இருக்கு பாரு இந்த தலையில கருப்பு காய்.
எனக்கும் ஒன்று இங்க பாருங்க ஃப்ரெண்ட்.
காட்டு, காட்டுங்க பறிச்சதெல்லாம் போதும், வாங்க காட்டுங்க பறிச்சதெல்லாம். ஓகே, சாப்பிடு, நல்லது, எனர்ஜி கிடைக்கும்.
எனக்கு
ம்
அப்போ கொடு.
ஏ வாங்க, இப்பதான் பசங்க கிளம்புங்க.
பத்து மாமாய காணோம்.
பறிச்சிட்டிங்களா? சரி காட்டுங்க பறிச்சதெல்லாம்.
பத்து மாமாய காணோம்.
ஓகே, சூப்பர்.
எனக்கு
இதெல்லாம் நாங்கள் ஆ இதுதான் பழம்.
இதுதானே பெருமை காய், அந்த பழம்.
காட்டு. ஆமாம், பிளாக் கலரில் இருக்கு. இதெல்லாம் நாங்கள் உங்களை மாதிரி குட்டி வயசில் இருக்கும் போது எங்கள் அக்கா, தம்பி, தங்கச்சி எல்லாரோடையும் நாங்கள் இந்த மாதிரி ஊர் சுற்றும் போது பறித்து சாப்பிட்ருக்கோம்.
ஏய் வாடா.
நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், எனர்ஜியும் கூட. ஓரமாவா பாப்பா, ஓரமாவா இல்லைவா. இதுதான் வந்து காரபுதர் சொல்லுவாங்க, காரமுள்ளு செடி.
இல்லை நல்லா இருக்குது.
இது போகிக்கெலாம் இதை ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வெட்டி போட்டுருவாங்க. காஞ்சதுன்னா நல்லா ஹைட்டாக நல்லா எரியும், திக்கு திக்கு திக்குன்னு எரியும். நேரம் எடுத்து எரியும் நல்லா.
வீடியோ சொல்றாங்களா நம்மளுக்கு சொல்றாங்களா?
காரபுதர் செடி லைவ்ல.
அதான் எங்க இருக்குது?
நிறைய
ஆமாம்,
ஐயோ
அக்கா பத்து மாமாய காணோம் மாமா.
ம் உங்க மூஞ்சி யார் பார்க்க போறா?
அத்தை
என்ன
மாமா மீன் போட்டுட்டு இருக்காமா.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அமலா கிச்சன்.
அவ்வளோதானா?
ஐயா.
பார்த்து வாங்க.
ம்
இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குமா?
சரி, அப்ப நீ தானே பார்த்த ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவேன். உருளைக்கிழங்கு சாப்பிடக்கூடாது, சாப்பாடு சாப்பிடக்கூடாது.
அது அங்க இங்க அங்க பாருங்க
அது எனக்கு மாவு மாதிரி இருக்கும்ல, சாப்பிடக்கூடாது.
இப்ப நம்ம நாட்டு அடிக்க போகுது.
இதெல்லாம் இப்போ அறுப்பு அறுத்துட்டாங்கல்ல, நெல் அறுப்பு. அதனால வந்து மறுபடியும் தண்ணி பாய்ச்சி விழுது நாற்று நடுறதுக்காக இந்த மாதிரி எரிய போடுறாங்க.
ஆ மாடு இருக்கிறதா சாப்பிடக்கூடாது, மாவு சாப்பிடக்கூடாது. ஆ தெரிஞ்சுக்கோங்க.
அத்தை பத்து மாமா காணோம். அத்தை
பரத் மாமா இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம். மாமா கிட்ட மீன் பிடிக்கிறான்ல, அங்கே போகிறோம் இப்போ. வாங்க போகலாம். ஒன் பை ஒன்னா போ,
பத்து மாமா ட்ரெஸ்
ஒன் பை ஒன்னா போ, ஒன் பை ஒன்னா போ.
லைவ்லாம் போடாதீங்க. இல்லைன்னா ரொம்ப எடுக்கணும்.
பொண்ணுங்க எத்தனை வருவாங்க பிரச்சனை
அதே போல யாரும்
கொரியன்
கத்தாதடா, தாத்தா பார்க்க போறாரு. கம்முறா அப்போ
பொண்ணு கேட்டு வருவாங்க சொல்ல அங்கதான் தலை வாங்குற
என்ன பையன் பையன்
போங்க சீக்கிரம், எரியுதுல்ல போக.
ஒரே புகைய.
ஒரே புகை மூட்டமாக்குது.
போங்கடி சீக்கிரம்.
தாத்தா பார்த்துட்டு வரும் நம்மள.
வியூவர்ஸ், நீங்க இங்க வரும்போது மாஸ்க் போடுவாங்க.
இந்த இதுதான் காரமுள், இங்கே க்ளீனாக இருக்கு பாரு. இப்போ எங்கே போகிறோன்னா, என் பையன் மீன் பிடிச்சிட்டு இருக்கான். ஸோ அந்த இடத்த பார்க்கறதுக்கு போகிறோம்.
இந்த மரத்தையும் கொஞ்சம் காட்டுங்க. இதுல ஏதோ ஆமை
ஏய் மேல, ஆஹா அங்க வேணாம், கீழே இறங்கி வா ஜெயஸ்ரீ. அங்க வேணாம், அங்கெல்லாம் வேணாம், பூச்சி இருக்கும். கீழே இறங்கி வா, இப்படியே இறங்கி வா, கீழே இறங்கி வா. பாப்பா இங்கே வா, அங்கெல்லாம் போகக்கூடாது, இங்கே வா, பூச்சி இருக்கும். இப்படி வா, வா போய் வாங்க. அங்கே போய் நில்லு, அங்கே ஸ்வேதாக்கா கூட நில்லு. பொறுமையா இறங்கி வா. போகக்கூடாது அப்பு, அங்கே பாம்பு இருக்கும். ஜெயஸ்ரீ அப்பு நீ வா, அத்தை கிட்ட சொல்லலாம். அந்த வீடியோல காட்டி நான் கூப்பிட்டா அவ வரமாட்டேங்கிறான்னு சொல்லலாம். வா.
அங்க போயிட்டு அங்க போலாம். அங்க போயிட்டு
இதான் வந்துட்டு கிருஷ்ணா நதி காவா. இந்த தண்ணி வந்து அங்கதான் போய் ஜாயிண்ட் ஆகும் கிருஷ்ணா நதி காவாக்கு.
ஹேய் ஏய் போடு. நினைக்கிறியா? அதெல்லாம் தூக்கி போட.
அங்க வேணாம், அங்க ஏன் போறீங்க? பதாரா இருக்கு அங்க. நான் போலப்பா, நீ வேணா போ. அப்பா அப் ஆஹா அப்பா வீடியோ அப்பா வீடியோ பார்த்துட்டு தான் இருக்கான். நீ வேணா அங்க போ, எடுத்துட்டு வா. ம் கீழே கொட்டுறியா?
பட்டிருக்கோம்.
கீழே கொட்டு. தூண்டில பிடிச்சதா?
ஆமா, எல்லாம் தண்ணியில போகும். ஏ உயிரோட தான் இது தர.
என்ன மீன்?
கையெடு பாப்பா.
நான் செத்து போச்சா?
ஆ செத்து போச்சு. எப்ப புடிச்சதே? தொட்டு பாரு ஒண்ணு.
காவல்
இதோ இதை தொட்டு பாரு.
மீன் தூக்கி போட்டாங்களா?
நம்ம ரெண்டு பேரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ் நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் ஃபீலிங்ஸ் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, take care, bye.
யாரு?